மனபேதம் மனபேதம். இரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, தோல், புலனங்கம் ஒரே மாதிரி தானே உலகோர்க்கிருக்கிறது. இரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, தோல், புலனங்கம் ஒரே மாதிரி தானே உலகோர்க்கிருக்கிறது. இரத்தத்தில் நாலு வகை, எலும்பு, சதை, நரம்பில் சில வகைகள் இருத்தல் வழமை. இரத்தத்தில் நாலு வகை, எலும்பு, சதை, நரம்பில் சில வகைகள் இருத்தல் வழமை. அவற்றில் வகை தொகையாய் பேதங்கள் தோன்றியதாய் சான்றில்லை. இரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, தோல், புலனங்கம் ஒரே மாதிரி தானே உலகோர்க்கிருக்கிறது. இரத்தத்தில் நாலு வகை, எலும்பு, சதை, நரம்பில் சில வகைகள் இருத்தல் வழமை. அவற்றில் வகை தொகையாய் பேதங்கள் தோன்றியதாய் சான்றில்லை. இவற்றிலே இவற்றாலே ஆன உடல்களுக்கு உள்ளே இருக்கும் மனத்தினிலே எத்தனைதான் பேதங்கள். இவற்றாலே ஆன உடல்களுக்கு உள்ளே இருக்கும் மனத்தினிலே எத்தனைதான் பேதங்கள். இரத்தத்தில் நாலு வகை, எலும்பு, சதை, நரம்பில் சில வகைகள் இருத்தல் வழமை. அவற்றில் வகை தொகையாய் பேதங்கள் தோன்றியதாய் சான்றில்லை. இவற்றாலே ஆன உடல்களிற்கு உள்ளே இருக்கும் மனதினிலே எத்தனைதான் பேதங்கள். ஒவ்வொரு மனதும் ஒவ்வொரு விதம், அவற்றில் எவ்வளவு பேதம், எவ்வளவு காழ்ப்பு குணம். ஒவ்வொரு மனதும் ஒவ்வொரு விதம், அவற்றில் எவ்வளவு பேதம், எவ்வளவு காழ்ப்பு குணம். ஒத்த கருத்துள்ள ஓரிரு ஓரிரண்டு மனம் சேர்தல் அத்தனை இலகுவில்லை. ஒத்த கருத்துள்ள ஓரிரண்டு மனம் சேர்தல் அத்தனை இலகுவில்லை. ஆம், ஒரே பரிவினிலே இசையும் மனங்களும் ஏதோ ஓர் புள்ளியினில் வசைபாடும் மற்றையதை என்பதுவே நிஜ உண்மை. ஆம், ஒரே பரிவினிலே இசையும் மனங்களும் ஆம் ஒரே பரிவினிலே இசையும் மனங்களும் ஏதோ ஓர் புள்ளியினில் வசைபாடும் மற்றையதை என்பதுவே நிஜ உண்மை. இரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, தோல் எப்படியோ பொருந்தும். இரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, தோல் எப்படியோ பொருந்தும், மனங்கள் பொருந்தாது. இரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, தோல் எப்படியோ பொருந்தும், மனங்கள் பொருந்தாது. இலகுவாக மனப்பொருத்தம் நேராது. உள் மருகி கிடந்து மனதுள் வெறுத்து வெளியில் சிரிக்கின்ற இரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, தோல் எப்படியோ பொருந்தும், மனங்கள் பொருந்தாது. இலகுவாக மனப்பொரு மனப்பொருத்தம் நேராது. உள் மருகி கிடந்து மனதுள் வெறுத்து வெளியில் சிரிக்கின்ற மனதுள் வெறுத்து வெளியில் சிரிக்கின்ற மனதுள் கரித்து வாயினாலே வாழ்த்துகின்ற மனதுள் பழித்து மருவி அணைக்கின்ற மனப்பொருத்தமின்மை வாழ்வுக்குச் சாபமாகும். இரத்தம், சதை, நரம் நரம்பு, எலும்பு, தோல் எப்படியோ பொருந்தும், மனங்கள் பொருந்தாது. இலகுவாக மனு மனப்பொருத்தம் நேராது. உள் மருகி கிடந்து மனதுள் வெறுத்து வெளியில் சிரிக்கின்ற உள் மருகி கிடந்து மனதுள் வெறுத்து வெளியில் சிரிக்கின்ற, மனதுள் கரித்து வாயினாலே வாழ்த்துகிற, மனதுள் பழித்து மருவி அணைக்கின்ற மனப்பொருத்தமின்மை வாழ்வுக்குச் சாபமாகும். மனங்கள் நெருங்கி நின்றால் மனங்கள் நெருங்கி நின்றால் வாழ்க்கை வசந்தமாகும். மனங்கள் நெருங்கி நின்றால் வாழ்க்கை வசந்தமாகும்.